இந்த நல்லூர் ஆலய முன்றிலிருந்து உங்களோடு பேசிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. முருகப்பெருமான் மெய்யடியார்களே, தாய் டிவியினுடைய நேயர்களே, இந்த நல்லூர் என்று சொல்கின்ற இந்த நல்ல ஊரின் ஒரு தலைநகராக இருக்கின்ற பதியிலிருந்து உங்களோடு பேசுகின்றோம். இது நல்ல ஊரும் நல்ல பதி என்பதும் முருகனாலே ஏற்பட்டது என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் முருகப்பெருமான் இங்கு கோவில் கொண்டு குடியிருப்பதனால தான் இந்த இடத்திற்கு ஒரு ஒரு மகிமையும் புனிதமுமாக இருக்கின்றது. அதனால்தான் கடல் கடந்தும் பல பிற இடங்களிலிருந்தும் அடியவர்கள் இந்த இடத்தை நாடி வருகின்றார்கள். நல்லூரானுடைய பதியை தேடி வருகின்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரும் ஒரு அருள், பெரும் கருணை கடாட்சம் என்பது கிடைக்கும் என்பது எல்லோரும் நம்புகின்ற ஒரு வாக்கியம். இன்றைய தினம் இந்த இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை நல்லூரினுடைய பதியிலிருந்து இந்த நேர்முக வர்ணனைக்காக உங்களோடு இணைந்து கொள்கின்றோம். நல்லூரினுடைய தேர்த்திருவிழா என்பது எப்போதுமே ஒரு விசேஷமானது. இந்த தேர் திருவிழாவுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்திலே வாழ்கின்ற அனைத்து மக்களும் ஏனைய பிற மாவட்டங்களில் இருக்கின்ற மக்களும் வருவது வழக்கமான ஒரு விஷயம். அது மாத்திரமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் பல அடியவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். Canada, Germany, Swiss, France, U K போன்ற பல இடங்களிலிருந்தும் வந்திருக்கின்றார்கள். அவ்வாறு வந்திருக்கின்ற அடியவர்கள் எல்லாம் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஆலயத்திலே ஒரு சிறப்பு என்னவென்றால், சரியான கால கிரமத்திலே பூஜை வழிபாடுகளால் நடைபெறும். வசந்த மண்டப பூஜை இங்கே சரியாக இன்று ஆறு நாற்பத்து ஐந்து என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆறு நாற்பத்தி ஐந்து அளவிலே வசந்த மண்டப பூஜை ஒரு சொற்ப நேரத்திலே விரைவாக நடைபெற்று, அதனைத் தொடர்ந்து கொடிஸ்தம்ப பூஜையும் யாக பூஜையும் நடைபெற்று அண்ணளவாக ஏழு மணிக்கு அல்லது ஏழு பதினைந்து அளவுக்குள்ளே இங்கே தேரிலே முருகப்பெருமான் ஆறுமுக சுவாமி பெருமான் ஆரோகணித்து ரதபவனி வரக்கூடிய நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் தாய் தொலைக்காட்சி வாயிலாக பார்க்க போகின்றீர்கள். ஏனைய தொலைக்காட்சிகளும் மூன்று இலங்கையில் இருக்கின்ற தொலைக்காட்சிகளும் அதனை அவர்கள் நேரடி ஒளிபரப்பாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனாலே அவர்களெல்லாம் இங்கே நீங்கள் அவர்கள் என்று சொல்வது நீங்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது.
உண்மையிலே நான் இந்த நேரடியாக உங்களோட இந்த கேமராவின் காட்சி வழியிலாக தருகின்ற பொழுது சற்று இடையூறாக இருக்கின்றது. குறுக்கும் மறுக்குமாக மக்கள் வருவதனாலே எனக்கு இடையூறாக இருக்கின்றது. இருந்த போதிலும் அந்த இடையூறுகளையும் பொருட்படுத்தாது இந்த நேரடி நிகழ்விலேயும் இந்த முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு முன்பாக இருந்து பல செய்திகளை உங்களுக்கு சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த ஆலயம் ஒரு நீண்ட ஆலயம், பண்டைய மன்னர் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கின்ற ஒரு ஆலயம். இன்றைய வரையிலும் யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு புனிதத்தன்மையும் யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு பண்பாட்டையும் எடுத்து இயம்புகின்ற ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. பல ஆலயங்கள் இருக்கின்றன, அந்த பண்பாட்டை எடுத்து இயம்புகின்ற ஆலயங்களாக இருந்த போதிலும் இந்த ஆலயம் அதில் கொஞ்சம் ஒரு கூடுதலான மகிமையையும் ஒரு புனிதத்தன்மையும் மக்களினுடைய இந்த யாழ்ப்பாண மன்னனுடைய செழுமையையும் அவர்களுடைய இந்த பண்பாட்டு மகிமையையும் உலகுக்கு பறைசாற்றுவதாக இருக்கின்றது. இது நான் ஒரு தமிழனாக இருந்து இதனை சொல்லவில்லை. வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற வெள்ளை இனத்தவர்கள் எல்லாம் இந்த யாழ்ப்பாணம் வந்தால் இந்த ஆலயத்தை வந்து நாடி வருவதும், ஏனைய பிற மக்கள் இங்கே வருவதும், அதாவது இந்திய பிரதமராக இருக்கட்டும் அல்லது வெளிநாட்டு பிரதமர்களாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், அவர்களுடைய இலங்கை விஜயம் யாழ்ப்பாண விஜயத்தின் போது இந்த இடத்துக்கு வருவது கண்கூடு, நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவ்வாறு இந்த முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு புண்ணிய ஸ்தலமாக புண்ணிய கஷேத்திரமாக பார்க்கப்படுகின்றது. இந்த ஆலயத்திலே எவராக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரே சமமான ஒரு ஒரு இடம்தான் இருக்கும் என்று அவர் பெரியவர் இவர் பெரியவர் என்று அல்ல. அது இந்த முருகப்பெருமானுடைய ஆலயம் எல்லோருக்கும் பொதுவான ஆலயம். இது ஒரு தனித்த ஒரு வட்டார மக்களுக்குரிய ஆலயம் அல்ல. இந்த ஆலயம் யார் யாரெல்லாம் வந்து முருகனை வழிபடுகின்றார்களோ, யார் யாரெல்லாம் விருப்ப எங்கிருந்தாலும் தரிசிக்க விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு ஒரு ஒரு பொது ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குவதனாலே தான் இந்த ஆலயத்துக்கு ஒரு சிறப்பு. மற்ற ஆலயங்களிலே ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆலயம் அல்ல தங்கள் பகுதிக்கு ஒரு ஆலயமாக அவர்கள் வைத்திருப்பார்கள். அது அவர்களுக்குரிய ஆலயமாக மட்டுமாகவே இருக்கும். இது ஒரு மக்களுக்கான ஒன்று கூடுகின்ற ஒரு பொதுவான ஆலயமாக இருப்பதனாலே இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு இன்னும் இன்னும் வியந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்றைய தினம் உங்களுக்கு தெரிந்திருக்கும், சப்பர திருவிழா மிகச் சிறப்பாகவும் அளவாகவும் நடைபெற்று நிறைவு பெற்றிருந்தது. இந்த ரதோற்சவத்தை காண்பதற்காக, நேரடியாக காண்பதற்காக பல லட்சக்கணக்கான இங்கே அடியவர்கள் இங்கே வருகை தந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அவ்வாறே நாங்களும் இங்கு தாய் தொலைக்காட்சியின் வாயிலாக இந்த நிகழ்வுகளை நேரடியாக தருவதற்கு இங்கே வந்திருக்கின்றோம். நல்லது சைவ பெருமக்களே, இந்த புண்ணிய கஷேத்திரத்திலிருந்து இந்த நேரடி நிகழ்வை ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். தொடர்ந்து வருகின்ற காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்றால் எப்போதுமே ஒரு கட்புல சாதனத்தினூடாக பார்க்கப்படுகின்ற காட்சிகளுக்கு நமக்கு அதற்கு உரையாடல் மொழி அவ்வளவாக தேவையில்லை என்று சொல்வார்கள். இருந்த போதிலும் நேரடி நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது அவ்வப்பொழுது உங்களுக்கு குரல் வழி மூலமாகவும் பல செய்திகளை பல தகவல்களை உங்களுக்கு தரலாம் என்று நான் நினைக்கின்றேன். இங்கே மக்கள் எல்லாம் ஆலயத்தின் உட்புறமாகவும் வெளிப்புறமாகவும் திரண்டு மக்கள் வந்திருக்கின்றார்கள். அவரை பார்க்கின்ற பொழுது, மக்களை பார்க்கின்ற பொழுது மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றது. என்றால் அவர்களுடைய சைவ ஆசார சீலர்களாக எல்லோருமே இங்கே வருகை தந்து அவர்கள் இந்த முருகப்பெருமானை ஆறுமுக சுவாமியை வழிபடுவதற்காகவும் தரிசித்து அருள் பெறுவதற்காகவும் இங்கே வந்திருக்கின்றார்கள். அதை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ரதோற்சவம் என்று சொல்வது ரஜ உற்சவம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு பெரிய உற்சவம், ராஜா உற்சவம் என்று சொல்வார்கள். அவ்வாறு அந்த ரதோற்சவமானது இங்கே இன்றைய தினம் ஒரு பெரிய ராஜா விழாவாக, ஒரு ரஜ விழாவாக நடைபெறப் போகின்றது. ஆறுமுக சுவாமி பெருமான் தேரிலே எழுந்தருளி அந்த நான்கு புறங்களும் காட்சி தருகின்ற அழகான காட்சியை பார்க்க போகின்றீர்கள். இந்த மனோரம்யமான அழகான இந்த தேரானது, அதாவது அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாது என்று அபிராமிப்பட்டர் சொன்னது போன்று இந்த முருகப்பெருமானுடைய அழகுக்கு எவரும் ஒவ்வாத வகையிலே இருக்கின்ற இந்த முருகனுடைய அழகை நீங்கள் நேரடியாகவும் அதே நேரம் இந்த தொலைக்காட்சி வாயிலாகவும் பார்க்க போகின்றீர்கள். பார்த்து தரிசித்து இந்த பயன்பெறுகின்ற உய்கின்ற மக்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து இனி வருகின்ற நேரடி நிகழ்வுகளிலும் அவ்வப்பொழுது உங்களோடு குரல் வழி மூலமாக நேரடி தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள இருக்கின்றேன். நன்றி.
சுப்பிரமணிய தட்சிண கைலாசவாச துதிய பாத தேவதேவோத்பவ தேவேந்திர மகுடாலாவித சரணாரவிந்த அநாதிருத்தவாராயண விநாயக சமூக குமார் வீரஜனன குமார வீர சமூக சதுர்வேத வித்புருஷ சதுர்முக சமூக வீராகார பிரமுக நாராயண சமூக ஆதார ருத்ராட்சாதாரண ஏகாதச ருத்ர சமூக ஞானபத்ர சமேத வீரபத்ர சமூக காலகால சப்தகணாதி பைரவ சமூக மங்கள சத்ரீதர ஹரிகரபுத்திர சமூக ஜகஜங்கம புராண வேதசாஸ்திராகாரத்ரியத்ரிம்சத்கோடி தேவதா சமூக ஸ்ரீமன் மகாராஜாதிராஜ ரகுநாத மாப்பாண சமூக குமாரதாச மாப்பாண சமூக பிராமி மாகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வாராகி அகண்ட பூஜா சேவித நிர்மால்யாதாரண